பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு.
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் நமஸ்காரம் உண்டாக கடவது.
வைகர பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா. மலர்ந்திட வான்மழையெனவா, வழியிருளிலே வளர்மதி எனவா, இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீ வா.
வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
வாழ்கரை பொழுதின் வசந்தமே நீ வா, விழிகளில் ஒளித்தா. பயனில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணமதை நான் தொடர.
பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணமதை நான் தொடர.
அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணத்தை நான் தொடர.
இறைவா என் இறைவா, இதயம் எழுவாய், நிறைவாய் என்னிலே நிதமும் உறைவாய்.
இறைவா இறைவா, இதயம் எழுவாய், இறைவா என்னிலே நிதமும் உறவாய்.
எந்த வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா.
வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா.
வைகறை பொழுதில் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடினும் இணை பிரியா நிலை எனவே துணை எனவே நீ வருவாய்.
இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடினும் இணைப்பிரியா நிலையெனவே, இணை பிரியா துணையெனவே.
இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடினும் இணை பிரியா நிலை எனவே இணை பிரியா துணை எனவே.
இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடனும் இணை பிரியா நிலையெனவே, இணை பிரியா துணையெனவே.
இறைவா என் இறைவா, இதயம் எழுவாய், நிறைவாய் என்னிலே நிதமும் உறைவாய்.
இறைவா இறைவா, இதயம் எழுவாய், இறைவா என்னிலே நிதமும் உறைவாய்.
என் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா.
என் ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா.
வைகறை பொழுதில் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
வைகறை பொழுதில்
வாழ்வு மலர்ந்திட வான்மழை எனவா, வழியிருளினிலே வளர்மதி எனவா,
வாழ்வு மலர்ந்திட வான்மழை எனவா, வழியிருளினிலே வளர்மதி எனவா, இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீ வா, வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளிந்தா.
கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம். இளையோரே, இளமை பருவம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கே. இளமையின் நாள்களில் உள்ள களிப்புடன் இருங்கள். மனம் விரும்புவதை செய்யுங்கள். கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள். ஆகையால் உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாள்களும் ஆண்டுகளும் வரும் முன் அவரை உள்ளத்திலே நினை. மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். எல்லாமே வீண். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம் புகழி. தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம் புகலிடம்.
மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர். வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கும் இரக்கம் காட்டும். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாள் எல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம் மீது தாங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும்.
தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம் புகழி. தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம் புகலிடம்.
திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். கடவுளின் மனிதனாகிய நீ பொருள் ஆசையிலிருந்து தப்பியோடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய்.
உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்ற செய்வார். கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக. ஆமேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாக இருந்தது. ஆயினும் அவர் சொன்னதை பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Son of Man is to be delivered into the hands of men. மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, There can be no share in God's glory without the cross. சிலுவையின்றி மகிமை இல்லை. இந்த துன்பங்களின் வழியாகத்தான் இறை அரசில் நாம் சேர முடியும் என்பது சிலுவை தரும் பாடம்.
துன்புறும் ஊழியன் இயேசு பார்ப்பதற்கேற்ற அமைப்போ அவருக்கில்லை, விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கில்லை. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை மதிக்கவில்லை. நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். வன் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே அவரை கல்லறை அமைத்தார்கள். அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று இரண்டிலிருந்து பனிரெண்டு வரை. இறுதி வரியை பாருங்கள். அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார். இயேசு விரும்பி இந்த சாவை முடிவை ஏற்றுக்கொள்ள வராவிட்டால் யாரும் அவர் மீது கை வைக்க முடியாது. அதை தெள்ளத் தெளிவாக அந்த ஒலிவ மர தோட்டத்தில இயேசுவும் சீடர்களும் கூடியிருக்க அவரை பிடிப்பதற்காக வந்த வீரர்கள், வீரர்களின் தலைவன் கேட்பான், நாசரேத்தூர் இயேசு யார்? நான் தான். உடனே எல்லாரும் மயங்கி விடுவார்கள். முதல் முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறையும். அப்படி தப்பிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு ஓடியிருக்கலாம் அல்லவா? அல்லது ஆண்டவர் இயேசு சொல்வதை போல அவர் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பிலாத்து மன்னன் முன்னால் அவர் கூறுகின்ற வார்த்தைகள், எனக்கு விண்ணக தந்தை படை வீரர்களை அனுப்ப மாட்டாரா? வானத்தூதர்களை அனுப்ப மாட்டாரா? என் அரசு இவ்வுலகை சார்ந்தது அன்று. ஒரு தெள்ளத் தெளிவாக தன்னுடைய பணி என்ன, எதற்காகத்தான் அனுப்பப்பட்டார், இறை தந்தை என்ன விரும்புகிறார் என்பதை அறிந்து வைத்திருந்ததினால் அவரிடம் எந்த விதமான குழப்பமோ பேதமோ இல்லை. நான் தான் என்று தன்னையே சாவுக்கு உட்படுத்தினார், சாவுக்கு கையளித்தார். அதனால்தான் அவர்கள் இயேசுவை பிடிக்க முடிந்தது.
வஞ்சக திட்டத்தால் யூதாசை பணத்தாசை கொடுத்து அவனை தங்கள் பக்கம் ஈர்த்து கொண்டு இயேசுவை காட்டிக் கொடுக்க செய்து ஒரு சதி திட்டம் அங்கே அரங்கேறியது. இயேசு சிலுவை சாவுக்கு தண்டிக்கப்பட்டார், நீ தீர்ப்பளிக்கப்பட்டார். ஆனால் மீட்பின் திட்டம் அதுதான். இந்த மக்களின் கையிலே அவர் அகப்பட்டு குறைபாடுடையவன், தவறு செய்யக்கூடியவன், தவறு இழைக்க முடியா மானிட மகனுக்கு தீர்ப்பளிப்பதுதான் ஐரணி, நகைமுரண். ஆக யார் இதை உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் இயேசுவினுடைய சிலுவை சாவு அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும், ஆழம் நிறைந்ததாக இருக்கும், அற்புத விதமாக அவர்களுக்கு தெரியும். இதை புனித அகுஸ்தினார் இப்படி கூறுகின்றார். அவருடைய அருமையான வார்த்தைகள் அடிக்கடி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். It took me so long to love you, O God. உம்மை அன்பு செய்ய இத்தனை ஆண்டுகள் ஆனதுவோ இறைவா. இந்த சிந்தனையின் அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தைகள், O beauty so ancient and so new, lately have I come to know you, my hearts will not find rest until it rests in you. ஓ அன்பு பெருக்கே, நீ பழமையும் வாய்ந்தவர், புதுமையும் வாய்ந்தவர். உம்மை அறிந்து கொள்ள நான் இவ்வளவு தூரம் தாமதப்பட்டு விட்டேனே. உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. யார் ஒருவர் கிறிஸ்துவின் அன்பை முழுமையாக புரிந்து கொள்ளுகின்றார்களோ, புரிந்து கொண்ட பிறகு அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். எனும் தலைவன் யார்? என் தலைவன் செல்லுகின்ற வழி சரியான வழி, உண்மையான வழி, நேர்மையான வழி. ஆகவே அவர் பின்னால் செல்வேன் என்கின்ற பொழுது எந்த தடுமாற்றத்திற்கோ அல்லது ஊசலாட்டத்திற்கோ இடமில்லை. அதைத்தான் எல்லா புனிதர்களும் வேத சாட்சிகளும் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள், சான்று பகர்ந்திருக்கிறார்கள். நீ மட்டும் போதும் என்று தாமஸ் அக்வினாஸ் சொன்ன வார்த்தைகளும் அதுதான். ஆயிரக்கணக்கான வார்த்தைகளினால் வர்ணஜாலம் தீட்டியவர். சும்மா தியோலஜிக்கா என்ற படிவங்கள், வால்யூம்ஸ் ஆஃப்டர் வால்யூம்ஸ் எழுதிய அந்த அறிஞர் எப்பொழுது அந்த தெய்வ தரிசனத்தை கண்டாரோ, அந்த தரிசனத்தை பெற்ற பிறகு வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்ற ஒரு நிறைவை அவர் கூறுவதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆழமான உறுதியான அன்பு பிடிப்பை பெறுவதற்கு இறைவனிடம் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, by your cross you have redeemed the world and revealed your glory and triumph over sin and death. May I never fail to see your glory and victory in the cross. Help me to conform my life to your will and to follow your way of love and holiness. ஆண்டவராய் இயேசுவே, உம் திருச்சிலுவையினாலே உலகத்தை மீட்டு ரட்சித்து பாவத்தின் மீதும் சாவின் மீதும் உமது வெற்றியை வெளிப்படுத்தினீரே. சிலுவையில் நீர் அடைந்த வெற்றியையும் மகிமையும் நான் மறவாதிருப்பேனாக. என் வாழ்வை உம் திருச்சித்தத்திற்கும் அன்பிற்கும் புனிதத்திற்கும் ஏற்புடையதாக்கும். உம்மை அடைந்தாலன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை என்ற அகுஸ்தினாரின் வாக்கிற்கேற்பவும், நீர் ஒன்றே போதும் என்ற புனித தாமஸ் அக்வினாஸின் வாக்கிற்கேற்பவும், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமது அன்பை அவர்கள் சுவாசிக்க, அவர்கள் நேசிக்க வந்த வார்த்தைகளின் ஆழத்தை நாங்கள் உணரச் செய்திருளோம். வாழ்வது நானல்ல என்று எங்களுக்கெல்லாம் ஒரு மேல் வரி சட்டமாக முன் மாதிரியாக இருக்கக்கூடிய சின்னப்பரின் வாழ்வு, அனைத்து புனிதர்களின் வாழ்வும் எடுத்துக்காட்டும் எங்களுக்கு தெம்பையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தருவதாக. சான்று பகர, பிறருக்கு வழங்க, பிறருக்காக எம்மையே கரைத்து கொள்ள எவ்வாறு ஸ்நாபகருளப்பர் நீர் வளர நான் தேய வேண்டும் என்ற வகையில் வாழ்ந்து காட்டினாரோ, அப்படியெல்லாம் நாங்கள் வாழ எங்களுடைய உள்ளங்களை இன்னும் தாராளத்திலும் தியாகத்திலும் அதிகமாக்கிரலும். உமக்காக வாழ்வதே வாழ்வு என்பதை உணரவும் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தின் விளையுமான இந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையை இப்போதே.
ஆண்டவரே, அனைத்துலகின் வாழ்த்த பெறுவாராக.
கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார்? காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையை இப்போதே.
கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே,
ஏற்றுக்கொள் எம்மையை இப்போது.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.